கேரள வயநாட்டுல இது மிக ஒரு முக்கியமான இடம். இந்த இடம் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். இது பாருங்க எவ்வளோ ஒரு உயரமான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ இது என்ன மிக முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது இந்த வாட்டர் ஃபால்ஸ் போற வழி. ஸோ இதுக்கும் இந்த இடத்துக்கும் ஜூலை தேர்ட்டி நடந்த நிலச்சரிவு அந்த சம்பவத்துக்கும் மிக சம்பந்தம் இருக்குது. அது என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நானே உங்களுக்கு காண்பித்து உங்களுக்கு நடந்த சம்பவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு அது சரியா புரியும் அப்படின்னு சொல்லி தான் வாட்டர் ஃபால்ஸ் நேராக நான் போய் கொண்டிருக்கிறேன். ஸோ நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சூச்சிப்பாரா மெயின் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இடத்துல இருக்கிறோம். நான் உங்களுக்கு சொன்னது மாதிரி இதுக்கும் இந்த நிலச்சரிவு அந்த சம்பவத்துக்கும் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காண்பி சொல்ல போறேன். ரொம்ப ஒரு மிக முக்கியமான இடம் இந்த இடம். நீங்க பார்த்தது முன்பதாக பார்த்த அந்த வாட்டர் ஃபால்ஸ் அதோடைய மெயின் அருவி இந்த இடம் பாருங்க. ஸோ இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு பின்புறமாக தான் அந்த மெயினாக, அதாவது ஆஹ் முண்டக்கை என்று சொல்ல பகுதி இருக்குது. அந்த இடத்துல நிலச்சரிவு அந்த இடத்துல எல்லாம் ஏற்பட்டு அங்க அந்த தண்ணி வந்து இங்கெல்லாம் வந்தது பாருங்க. அந்த தண்ணி இங்க வந்ததுல அந்த பாடிஸ், அங்க இறந்து போனவங்களுடைய அந்த டெட் பாடிஸ் அதெல்லாம் இந்த தண்ணியில அடிச்சு கொண்டு வந்து எல்லாம் அவ்வளவு உயரத்துல இருந்து நீங்க அதை காண்பீங்க, அந்த உயரத்தை காண்பீங்க, அந்த வாட்டர் ஃபால்ஸோட உயரத்தை பாருங்களேன். அந்த உயரத்திலிருந்து கீழே விழுந்தது. இதுல கீழே விழுந்து இந்த பாடி வந்து அடிச்சு இந்த பக்கம் காண்பிக்கணும். அப்படியே இந்த இடம் நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிற இந்த பகுதியெல்லாம் எனக்கு ஆஹ் ஒரு ஒரு பனைமரம் அளவு அல்லது ஒரு முக்கா பனைமணி பனைமரம் அளவு தண்ணி இந்த இடத்துல எல்லாம் தண்ணி தண்ணி நீங்க பாக்குற அந்த பகுதியில எல்லாம் ஃபுல்லா தண்ணீர் நிக்குது. சோ இந்த இடத்துல பாடி கீழே விழுந்து செதறி போய் அந்த டெட் பாடியோடைய பார்ட்ஸ் எல்லாமே வந்து அந்த கற்களுக்குள்ள எல்லாம் போய் மாட்டிச்சு. நீங்க அங்க பாத்தீங்கன்னா கற்களுக்குள்ள எல்லாம் மாட்டி பல டெட் பாடிஸ் இந்த இடத்தையும் தாண்டி அடிச்சு அங்க கொண்டு போயிடுச்சு. ஆனா அநேக டெட் பாடிஸ் ரெக்கவர் பண்ணதை வந்து இந்த இடத்துல, ஏன் இந்த இடத்துல லாக் ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா, இந்த லேண்ட்ஸ்கேப் காட்டுங்களேன். இந்த லேண்ட்ஸ்கேப் கீழே பார்க்கும்போது இது பாடிஸ் எல்லாம் மாட்டக்கூடிய ஒரு இடமாக அங்கங்க போய் இந்த கற்களுக்குள்ள மாட்டி இருந்தது. சோ இது ஒரு மிக முக்கியமான விஷயம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த கல் இந்த கல் இருக்கு இல்லைங்களா, இந்த கல் இது வந்து மேல இருந்து அடித்து உருட்டி கொண்டு வரப்பட்ட கல் இது. இது வந்து இந்த இடத்துல இந்த கற்கள் இவ்வளவு பெரிய கல், இது வந்து நீங்க இமேஜினே பண்ண முடியாது. எந்த ஒரு கிரேனோ எந்த ஒரு யானையால கூட தள்ள முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கல் வந்து அங்கிருந்து மேல இருந்து உருண்டு வந்து இங்க விழுந்தது. சோ அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கிய முக்கிய வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்ததான இடம் தான் இந்த இடம். அது வேற இல்லாம ஆஹ் இந்த இடம் மெயின் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் நீங்க நடந்து வரணும். நடந்து வரணும்னா சாதாரணமாக கிடையாது.
பெரிய உயரம்னா அந்த உயரமான இடத்துல இருந்து ஸ்லோப்பா வரணும். அது பிற்பாடு படிகள், படி செங்குத்தான படிகள்ல தான் கீழே இறங்கி இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க யோசிச்சு பார்க்கணும், அந்த நாட்களிலே இந்த இடத்துல ஆஹ் சிதறி அந்த இந்த இடத்துல சிதறி கிடந்த இந்த டெட் பாடிஸை வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு போன volunteers, fire and rescue teams, அவங்களெல்லாம் நீங்க எந்த விதத்துல பாராட்டினாலும் முடியாது. கேரளா டீம், தமிழ்நாடு டீம் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. Tamil Nadu fire and rescue team எல்லாமே இந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணி இங்க இருந்து மீட்டு கொண்டு போன பாடிஸை தூக்கி அது நடக்கிறது. நீங்க வாய்ப்பு கிடைச்சா வயநாடுல சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ்ல வந்து நீங்க பாருங்க. ஒரு தடவை வந்தீங்கன்னா அடுத்த தடவை வரமாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செங்குத்தான படிகள். அந்த இடத்துல இவங்க கீழே இருந்து பாடிஸை ரெக்கவர் பண்ணி மேல தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு கடின உழைப்பு. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஸோ அதுதான் இந்த நிலச்சரிவு, கேரளா வயநாடு நிலச்சரிவுல மிக முக்கியமான பங்கு பங்கு வகிச்சிருக்கிற இந்த இடம். ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது ஆஹ் மன கவலை அளிக்கிறது. இந்த இடத்துல இருக்கவங்ககிட்ட நான் கேட்டேன், எல்லா டெட் பாடிஸ் எல்லாம் ரெக்கவர் பண்ணிட்டாங்களான்னு கேட்டா எல்லாமே இந்த பகுதியில எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த பகுதியில ஒரு பாடி பார்ட்ஸோ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக டூரிஸ்டர்ஸ் வர்றாங்க, பழைய சகஜமான நிலைமைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. Thank you.